seeman அவர்கள் nirmala sitharaman அவர்களை சந்தித்ததாக செய்திகள் வெளியானது. ஆனால் அதை seeman வந்து திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார்.
இருபத்தி மூணு நிமிட சந்திப்பை நிர்மலா சீதாராமனிடம் பேசியிருக்கிறார் seeman. ஐடிசி சோலா ஹோட்டலில் இரவு ஒன்றரை மணிக்கு எவன் சாப்பிடுவான்? சரக்கடிக்க போனீங்களா? ஹை குவாலிட்டி சரக்கா? நீங்க தானே சொல்றீங்க நாங்கள் சோலா ஹோட்டலுக்கு உணவெடுக்க போனோம். ஒன்றரை மணிக்கு என்ன சாப்பாடு? யார்கிட்ட பித்தலாட்டம் பண்றீங்க? நாம் தமிழர் கொடியானது சிவப்பு நிறத்தில் இருக்கும், தயவு செய்து காவி நிறத்தில் மாற்றிவிடுங்கள். உள்ளே இருக்கிற புலிப்படத்தை எடுத்துவிட்டு அங்கே நீங்கள் மோடி படத்தை பிரயோகிக்கலாம், அல்லது காந்தியை சுட்டுக்கொண்ட கோட்சேவினுடைய படத்தை கூட நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், தப்பில்லை. கே சி பழனிசாமியையும் செங்கோட்டையனையும் சந்திச்சு நீங்க ஒரு பாதையில பயணிக்க வேண்டும், அதிமுகவை கைப்பற்ற வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதாவுடைய அஜெண்டா. nagpur லேருந்து ஆர் எஸ் எஸ் இட்டிருக்கிற உத்தரவே அதுதான். இன்னொன்னு சொல்றேன், விரைவில் seeman மோடியை சந்திக்க இருக்கிறார். நான் ஒன்று இன்னொன்று சொல்லிடுறேன், உங்க ராவண குடில் என்பதை ராமர் குடில் என்று தயவு செய்து பேர் மாற்றிக்கேன். நீங்கள் நாம் தமிழர் கட்சியை இனிமேல் ராம் தமிழர் கட்சி என்று மாட்டிக்கொள்ளும், அப்பதான் அது பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு, seeman அண்ணன் வந்து தமிழில் தேசியத்தை பார்க்குறேன், நான் தேசியத்தில் தமிழை பார்க்குறேன். ஆனால் அதை மறுத்துல பேசினார் seeman அவர்கள்.
அப்படித்தான், அதான் மேடை நாகரிகம். நீங்க அங்கெல்லாம் விளையாட வேண்டியதானே.
அதே நேரத்தில் annamalai புகழவும் செஞ்சார்.
இல்லை இல்லை இந்த நான் சொல்றேன், annamalai அவ்வளவு சீக்கிரமெல்லாம் bjp நீக்காது. ஒருவேளை நிர்மலா சீதாராமனை புரோட்டோக்கால் படி சந்திக்க முடியுமா?
இல்லை அங்கே இல்லை இல்லை அவங்க யூஸ்வலாக தங்குற இடத்துல பார்த்தா உளவுத்துறைக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு இங்கே வந்து சந்திக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அது உளவுத்துறைக்கு தெரியாமல் பண்ணணும் அப்படின்னு. அப்போ உளவுத்துறைக்கு தெரியாமல் பண்ண ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் veerappan அவர்களோடு உடன் பயணித்தவரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது சில முக்கியமான நிகழ்வுகள், விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman அவர்கள் nirmala sitharaman அவர்களை சந்தித்ததாக செய்திகள் வெளியானது. ஆனால் அதை seeman வந்து திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். இப்போ நான் அப்படிலாம் எதுவும் கிடையாது, அப்படி நான் சந்திச்சா உங்ககிட்ட ஓப்பனாக சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அதில் சந்திச்சது உண்மைதான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எதன் அடிப்படையில், எந்த தகவலின் அடிப்படையில் அதுக்கான ஆதாரம் இருக்கு?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், முதலாவது இடைத்தேர்தல், ஈவி கே எஸ் இளங்கோவன் வெற்றி பெற்ற இடைத்தேர்தல். இதை seeman சொன்னார், நான் யாரையும் சந்திப்பதில்லை. அந்த காலகட்டத்தில் தானே குருமூர்த்தியை சந்தித்தீர்கள். அது எந்த சூழலில் சந்தித்தீர்கள்? யாருக்கான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு குருமூர்த்தியை சந்தித்தீர்கள்? இருபத்தி மூணு நிமிட சந்திப்பை நிர்மலா சீதாராமனிடம் பேசியிருக்கிறார் seeman. பாக்கியராஜின் மூலமாக ஐடிசி சோலா ஹோட்டலில் இரவு ஒன்றரை மணிக்கு எவன் சாப்பிடுவான்? சரக்கடிக்க போனீங்களா? ஹை குவாலிட்டி சரக்கா? நீங்கள் தானே சொல்கிறீங்க. நாங்கள் சோலா ஹோட்டலுக்கு உணவெடுக்க போனோம். ஒன்றரை மணிக்கு என்ன சாப்பாடு? யார்கிட்ட பித்தலாட்டம் பண்ணுறீங்க? கேடி ராகவனின் மூலமாக நிர்மலா சீதாராமனை seeman சந்தித்திருக்கிறார். வெங்காயம் தின்னாத நிர்மலாவை மாட்டுக்கறி திங்கிற seeman சந்திப்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது பாரு.
இல்லை இல்லை அந்த பழக்க வழக்கங்களெல்லாம் வந்து இந்த இடத்துல இப்படி பொருத்தி பார்க்கணுமா?
ஆமாம், இப்போ அவங்கள அப்படி தானே பார்க்க வேண்டிய சூழலுக்கு seeman தள்ளப்பட்டிருக்கார். நான் கேட்குறேன், ஆரியபுரத்தில் இருக்கிற இமேஷ் அப்படிங்கிற ஒரு பங்களாவில் தான் nirmala sitharaman தங்குவது வழக்கம். கெஸ்ட் ஹவுஸ் அங்கே தான் இந்த சந்திப்பு நடக்க வேண்டிய. ஆனால் குருமூர்த்தி என்ன சொல்கிறார் என்றால், உளவுத்துறையினுடைய கண்காணிப்பில் இந்த பங்களா இருப்பதால் நீங்கள் ஐடிசி சோலா ஹோட்டலிலே சந்திச்சு விடலாம் என்று குருமூர்த்தி கேடி ராகவனுக்கு தகவல் சொல்கிறார். கேடி ராகவன் பாக்கியராசுக்கு தகவலை பரிமாறுகிறார். இரவு ஒன்றரை மணிக்கு நிர்மலா சீதாராமனை சந்திக்க. இந்த சந்திப்பு எதற்காக?
இல்லை இல்லை அங்கே இல்லை இல்லை அங்கே அவங்க யூஸ்வலாக தங்குற இடத்துல பார்த்தா உளவுத்துறைக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு இங்கே தங்குங்க அப்படி இங்கே வந்து சந்திக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அது உளவுத்துறைக்கு தெரியாமல் பண்ணணும் அப்படின்னு.
நிர்மலா சீதாராமனை புரோட்டோக்கால் படி சந்திக்க முடியுமா?
அப்போ உளவுத்துறைக்கு தெரியாமல் பண்ண ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சான்?
கண்டிப்பாக. ஏன்னா உளவுத்துறையை நிறைய இடங்களில் தோத்துருக்காது, உங்களுக்கு தெரியுமா? சொல்லவா எடுத்துக்காட்டு? நம்ம தான் வேங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஏன் பயப்படுறீங்க? உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஃபெயிலியர் ஆகலையா? சரி, புரோட்டோக்கால் படி ஒரு மத்திய நிதியமைச்சர் எவ்வளவு பாதுகாப்பு விஷயம், புரோட்டோக்காலை மீறி யாராவது சந்திக்க முடியுமா? seeman இப்படி சந்திச்சார். சரி, அந்த ஹோட்டலில் சோலா ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. சீமானை யார் அனுமதித்தது? அதுவும் கேடி ராகவனுக்கு பக்கத்தறையில் சந்திச்சது யார்? தங்க வச்சது யாரு? அடுத்து இப்போ நிர்மலா சீதாராமனை சந்தித்து நீட்டை பற்றி பேசியிருக்கிறீங்களா? இருமொழி கொள்கையை பற்றி பேசியிருக்கிறீங்களா? என்னத்தை பற்றி பேசியிருக்கிறீங்க? ரயில்வே திட்டங்களை பற்றி பேசியிருக்கிறீங்களா? நிதி ஆதாரங்களை பற்றி பேசியிருக்கிறீங்களா? காவிரி முல்லை பெரியாறு பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறீங்களா? தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை அல்லது கடத்தப்படுவதை பற்றி பேசியிருக்கிறீர்களா? எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது, எதை பற்றி பேசினீர்கள்? வழக்கிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் இருந்து வருகிற நிதியை தாராளமாக வருவதை தயவு செய்து நிறுத்த வேண்டாம். கடந்த காலங்களில் பார்த்தோம்ல, ஐஎன்ஏ வந்து நிறைய பேர் வீட்டுகள், அந்த நாம் தமிழர் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய பொறுக்கிகளின் வீட்டுகளிலே போய் சோதனை போட்டார்கள். உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தேர்தல் வர இருக்கிறது. இந்த நேரத்தில் நிர்மலா சீதாராமனை சந்தித்தால் தேர்தல் நிதிகளை தாராளமயமாக்கப்பட்டு தேர்தலிலே நிற்கலாம். யாருக்கு ஆதரவாக? பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவாக. நான் ஒன்றை சொல்லுகிறேன், நாம் தமிழர் கொடியானது சிவப்பு நிறத்தில் இருக்கும், தயவு செய்து காவி நிறத்தில் மாற்றிவிடுங்கள். உள்ளே இருக்கிற புலிப்படத்தை எடுத்துவிட்டு அங்கே நீங்கள் மோடி படத்தை பிரயோகிக்கலாம், அல்லது காந்தியை சுட்டுக்கொண்ட கோட்சேவினுடைய படத்தை கூட நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், தப்பில்லை, மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்து சங்கியை சகதோழர் என்றார். யார் சொன்னது? seeman தானே சொன்னார். இப்போ சகதோழர்கள் ஆயிட்டாங்களா? அடுத்து இந்த சந்திப்பில் செங்கோட்டையன் அவர்களும் சந்தித்திருக்கிறார். முன்னாள் எம்பி அதிமுக கே சி பழனிசாமியும் சந்தித்திருக்கிறார். அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போய் பாரு, எப்படி இந்த சந்திப்புகள் நடந்தது? இது வெளிச்சத்துக்கு வந்த ஏன் வரல? திட்டமிட்டு காய் நகர்த்துகிறது பாரதிய ஜனதா. ஆக கே சி பழனிசாமியையும் செங்கோட்டையனையும் சந்தித்து எல்லாரும் நீங்கள் ஒரு பாதையில் பயணிக்க வேண்டும், அதிமுகவை கைப்பற்ற வேண்டும், இதுதான் பாரதிய ஜனதாவுடைய அஜெண்டா. nagpur லேருந்து ஆர்எஸ்எஸ் இட்டிருக்கிற உத்தரவே அதுதான். இன்னொன்னு சொல்றேன், விரைவில் seeman மோடியை சந்திக்க இருக்கிறார். அதற்கான நீரோட்ட பாதை தான் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது. இது நடக்கலைன்னா நீங்க என் பேரை மாத்திக்கோங்க. விரைவில் நடக்க இருக்கிறது. nagpur உடைய உத்தரவு அது. அடுத்து seeman புகழாரம் சூட்டுகிறார். தமிழை உலகம் முழுவதும் கொண்டு பரப்புகிற வேலையை பிரதமர் மோடி அவர்கள் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மாபெரும் தலைவனை இந்தியா பெற்றிருக்கிறது என்று புகழாரம் சூட்டுகிற இடத்தில் இன்றைக்கு seeman வந்து நிற்கிறார் என்றால் என்ன அர்த்தம்?
அவர் உலக நாடுகள் போகும்போது அங்கே திருக்குறள் இதெல்லாம் மேற்கோள் காட்டி பேசுகிறாருல, தமிழ் வந்து எங்களுடைய நாட்டில் இருக்கிறது வந்து பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருல.
எப்படி எப்படி? சரி, உங்க கூற்றுக்கு நான் உடன்படுகிறேன். இந்தியாவில் இரண்டு மொழி கொள்கையை உருவாக்குங்கள், தமிழை சேர்த்து விடுங்கள் இரண்டு மொழி கொள்கையில். ஒத்துக்குவீங்களா? முந்தோண்டி மூத்த குடியில் தானே. பீகார்ல நீங்க இரண்டாம் மொழியாக தமிழை அறிவிங்க பார்ப்போம், தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா. seeman உக்கு சவால் விடுகிறேன். உங்கள் உங்கள் பிரதமர் முன்னாடியெல்லாம் அப்படி நாங்கள் தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பாராளுமன்றத்தை நிறுவுவோம், நரம்பு வெடைக்க மைக்குக்கு முன்னாடி கத்திய வரலாறுகள் உண்டு seeman உக்கு. இப்ப அதை பத்தியெல்லாம் பேச மாட்டார். இருக்கிற பாராளுமன்றத்தில் உங்களது உறுப்பினர்களை அனுப்பி வையுங்கள், வாய்ப்பு இருக்கிறதா? பீகாரிலே தமிழை இரண்டாம் மொழியாக்குங்கள், மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசத்திலே தமிழை இரண்டாம் மொழியாக்குங்கள். பேசுவதற்கு தெம்பு திராணிகள் இருக்கிறதா? seeman ஐ பேச சொல்லுங்க.
இல்லை, ஆனால் நீங்கள் அவருடைய செயல்பாடுகள் மூலமாக இதை சொல்கிறதுனால நான் வந்து அவருடைய செயல்பாட்டில் இப்போ annamalai அவர்களோடு அந்த ஒரே மேடையில் பேசின பேச்சில் பிரதமர் மோடி அவர்கள் பற்றி பேசினதை நீங்கள் சொன்னீங்க.
ம் ம்
அதே போல் இன்னொரு பக்கம் annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு, seeman அண்ணன் வந்து தமிழில் தேசியத்தை பார்க்குறேன், நான் தேசியத்தில் தமிழை பார்க்குறேன். ஆனால் அதை மறுத்துல பேசினார் seeman அவர்கள்.
அப்படித்தான். அதான் மேடை நாகரிகம். நீங்க அங்கெல்லாம் விளையாட வேண்டியதானே.
அதே நேரத்தில் annamalai புகழவும் செஞ்சார்.
இல்லை இல்லை, இந்த annamalai வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன். annamalai அவ்வளோ சீக்கிரமெல்லாம் bjp நீக்காது. இங்கே எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்களா annamalai தூக்குறாங்க, எப்படி நீக்குவாங்க? nagpur உடைய உத்தரவே annamalai இருப்பது தான் சரியானது. ஒருவேளை இன்னொன்றும் செய்யலாம். அடுத்த பாரத பிரதமர் வேட்பாளரை கூட annamalai யை நிறுத்துவதற்கு ஆர்எஸ்எஸ் கூட்டம் தயாராக இருக்கிறது. காரணம், ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவை அப்படியே பின்பற்றக்கூடிய வகையில் செயல்படக்கூடியவர் annamalai. இப்போ annamalaiயோடு தான் கைகோர்க்கிறார். யார் கைகோர்க்க வைத்தது? பாரிவேந்தர். பாரிவேந்தர் யார்? அவர் ஒரு சாதியவாதி. பார்ப்பனர்கள் அல்லாத பார்ப்பானர்களை ஏற்றுக்கொள்ளுகிற தலைவர்களை சந்திக்க வைத்து பேச வைக்கிறார் என்றால் இவருடைய அஜெண்டா என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விரைவில் பாரதிய ஜனதா நாம் தமிழர் கூட்டணி உருவாவதில் மாற்று கருத்தில்லை. இதில் பிளவுபட்ட செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுக கைகோர்க்க இருக்கிறது. நீங்க எழுதி வச்சுங்க, இது நடக்கலைன்னா நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன்.
இல்லை, இந்த கூட்ட கூட்டணியில் எப்படி நாம் தமிழர் வரும்ன்றேன்.
அதிமுகவை இப்ப ஆறு பிரிவாக ஆக்கிட்டாங்க.
ஏன்னா நாம் தமிழர் கூட்டணியில் இல்லை, நான் எப் என்ன இருந்தாலும் தனிச்சு தான் நிற்க போகிறேன் அப்படிங்கிறதையும் தானே இந்த நிர்மலா சீதா சீதாராமன் அவர்களை சந்திக்கலை அப்படிங்கிற அந்த மறுப்போடு சேர்த்து இதையும் தானே சொல்கிறாரு.
நான் சொல்றேன், தேர்தலில் தனிச்சு நிற்பாங்க, தேர்தலில் தனிச்சு நிற்பாங்க.
நாம் தமிழர் தனிச்சு தான் நிற்கும், நான் என் சொந்த காலில் தான் நிற்பேன்.
அது யாருக்கான ஆதரவை உருவாக்குகிறது, யார் வரக்கூடாது என்பதை எது தீர்மானிக்கிறது, அதுதான் நாம் தமிழர் செய்கிற வேலை. நாம் தமிழர் இன்னைக்கு வந்து யாரோடையும் கூட்டணி இல்லைன்னா திமுகவை தோற்கடிப்பதற்கான எல்லா வேலைகளையும் மறைமுகமாக பாரதிய ஜனதா கையில் எடுத்திருக்கிற ஒரு ஆயுதம் தான் seeman. இது கடந்த கால தேர்தலில் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த தேர்தலுக்கும் அதை கையில் எடுக்கும். ஒருவேளை எனக்கு தெரிந்த தகவல், கிடைத்த தகவலின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன், ஐம்பது வேட்பாளர்களை தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி இப்போ நிறுத்த இருக்கிறது. அதை கடந்து வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு பாரதிய ஜனதா முயன்று கொண்டிருக்கிறது.
ஏன்னா நாம் தமிழர்ல எல்லா தொகுதியிலையும் நிறுத்துவதற்கு இப்போ ஆட்கள் கிடையாது. கூட்டணியில் இப்போ கொண்டு வர போகிறாங்க. கூட்டணியில் வந்ததுக்கு பிறகு ஐம்பது தொகுதிகள் தவிர மீற தொகுதிகளில் பாரதிய ஜனதா அதிமுக சீட்டை பகிர்ந்து கொள்ளும். இது நடக்குதா இல்லையான்னு நீ பாருங்க நீ. ஏன்னா seeman அதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருமூர்த்தியிடம் இரவெல்லாம் பேசுகிறார். நிர்மலா சீதாராமனோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார். நான் ஒன்று இன்னொன்று சொல்லிடுறேன், உங்க ராவண குடில் என்பதை ராமர் குடில் என்று தயவு செய்து பேர் மாற்றிக்கங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை இனிமேல் ராம் தமிழர் கட்சி என்று மாட்டிக்கொள்ளுங்கள். அப்பதான் அது பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விரைவில் நான் சொல்லுகிறேன், annamalai தமிழ்நாடு தலைவர் பதவியிலிருந்து நீக்கப் போவதும் இல்லை, அவர் விலகப் போவதும் இல்லை. அவரோடு கரம் கோர்த்து seeman தமிழ்நாட்டு வீதிகளில் பாரதிய ஜனதாவை காலூன்ற வைப்பதற்கு எப்படி திமுக இடம் கொடுத்ததோ, எப்படி அதிமுக அரவணைத்ததோ, அதைவிட கூடுதலாக seeman நட்புறவு பாராட்டி நாட்டை சீரழிப்பதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். nirmala sitharaman சந்திப்பு என்பது வெளிநாட்டுகளில் இருந்து வருகிற நிதியை தடை செய்யாமல் வழங்குவதற்கும், அடுத்த தேர்தலில் எப்படி கூட்டணி இல்லாமல் கவிழ்க்க முடியும், கூட்டணி அமைத்தால் எப்படி கவிழ்க்க முடியும் என்பதை ஆணித்தரமாக இருபத்தி மூணு நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடந்தேறி இருக்கிறது. இப்பொழுதுதான் seeman நிம்மதியாக இருக்கிறார். அடுத்து வழக்கு விடயங்களுக்கு வருவோம். இன்றைக்கு திருச்சியிலே வருண்குமார் அவர்கள் என் குடும்பத்தை இழிவுபடுத்தியதாக, என் குடும்பத்தை அவமானப்படுத்தியதாக வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு காலையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு கோர்ட்டு ப்ரொசீஜர் தெரியாது, ஒரு கோர்ட்டு நடவடிக்கை தெரியாது. நீதிபதி அழைக்காமலேயே விறுவிறுன்னு உள்ளே போயிட்டார். நீதியரசர் கேட்கிறார், யாரை கேட்டு உள்ளே வந்தீர்கள், வெளியில போங்கன்ட்டார். அதற்கு தண்டனை என்ன தெரியுமா? மாலையில் தான் உங்களை விசாரிப்பேன், நில்லு அங்கே நடந்து கொண்டிருக்கிறத நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் சீமானுடைய விசாரணை நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கு. ஆக செல்லுகிற இடமெல்லாம் செல்வாக்கென்று இவரை நினைத்து கொண்டால் சீரழிந்த வாக்குகள் தான் உனக்கு வரும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. seeman விரைவில் பாருங்கள், ஆர் எஸ் எஸ் கும்பலோடு nagpur இலே வா பாரத பிரதமராக இருக்கிற மோடியை சந்தித்து கரம் கோர்த்து கூட்டணிக்கு அச்சாரமிடுவார் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டது.
நீங்கள் சொல்கிறது ஒரு மிகப்பெரிய நகர்வு, பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் அது நடக்குதா இல்லையான்னு. தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.